தப்பான வார்த்தை இல்லையே. இல்ல இல்ல, அப்பா அப்பா எங்க அண்ணன் சொல்றத கொஞ்சம் கேளுங்கப்பா. அப்பா எங்க அண்ணன் சொல்றத கேளுங்கப்பா. நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா எங்க அண்ணன் ஏன்பா வர போறாரு? நீங்க எதுவும் செய்யாத தொட்டு தானப்பா எங்க அண்ணன் வந்து இதை ஏன் செய்யலன்னு தான் கேக்குறாரு. உங்களை தப்பா ஒண்ணும் கேட்கல, ஏன் செய்யல, ஏன் செய்யுங்க. நீங்க உங்க வேலையை செஞ்சா நாங்க எங்க வேலையை பார்த்துன்னு போயின்னே இருப்போம். செய்யா தொட்டு கேக்குறாரு. அது ஏன் நீங்க தப்பாவே புரிஞ்சுக்கிறீங்க? S.I.R மட்டும் அப்படியே ஜுடு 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 அப்படியே சூடு கண்டு போன மாதிரி ஓடி போய் நிக்கிறீங்க. இதெல்லாம் ஏன் உங்களுக்கு புரியல? புரிஞ்சுதானே ஆகணும். நான் என்ன சொல்றேன், என்ன வேணா குழப்பட்டும், மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். எப்படா மாத்தி போடுவோம், எப்படா போய் விடியும், உசுன்னு மூச்சு விடுவோம், சாமி போயிட்டு வாங்கடா சாமி அப்படின்னு காத்து நிக்குது. எங்க அம்மா, பெரியம்மா, ஆயா, தாத்தா, பாட்டி எல்லாம் காத்து நிக்குது. அது மாதிரி தான் எல்லார் வீட்லயும் காத்துன்னு இருப்பாங்க. ஆமாவா இல்லையா? இது யார் படை? இது யார் படை? இது யார் படை? தளபதியாரின் படை. இத வந்து எந்த கொம்பனாலையும் சும்மா அப்படி கூட தள்ள முடியாது. ஆட்ட வேணாம், அசைக்க வேணாம், சும்மா அப்படி கூட இச்சு பார்க்க முடியாது. அப்படியே வந்து நிற்போம், கும்பல் கும்பலா நிற்போம். கும்பல் கும்பலா நின்று உங்களை கும்பல் கும்பலா பேக்கப் பண்ணிடுவோம். கும்பல் கும்பலா பேக்கப் பண்ணிடுவோம். அதுதான் உண்மை. இப்பதான் சூரகம் சம்ஹாரம் முடிஞ்சிச்சு. அடுத்து எனக்கு ஒரு கீதையில ஒரு பாட்டு ஒரு ஞாபகம், அண்ணா அனுமதி கொடுத்தா சொல்லிடுறேன்.
சொல்லு ஆத்தா, ஆத்தா சொல்லு ஆத்தா.
சொல்லிடுறேன். நல்ல விஷயம் தானே. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுக்ஷுதாம் தர்ம சம்ஸ்தாபனாய சம்பவாமி யுகே யுகே. இது என்னன்னா கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொன்னது, அக்கிரமக்காரர்களால் அநியாயக்காரர்களால் எங்கே அதர்மம் தலை தூக்கி விரித்தாடுகின்றதோ அங்கே யுகம் யுகமாக அந்த அக்கிரமக்காரர்களை அழிக்க, அதர்மத்தை அழிக்க, நீதியை நிலைநாட்ட நான் அவதரிப்பேன்.
தளபதி தளபதி.
இப்ப அதான் நடந்துருக்குது. இந்த காலத்து கிருஷ்ண பரமாத்மா என் தளபதி தான், என் தளபதி தான். அதுதான். அதனால மக்களை விழிப்பா இருங்க. இந்த S.I.R பத்தி கவலையே படாதீங்கம்மா. விழிப்பா இருங்க. செத்து பந்தெல்லாம் புடிச்சு இழுங்க, காலி பந்தெல்லாம் புடிச்சு வர அவங்க அமுக்குங்க. ஓட்டு நம்ம BLO இருக்காங்களே, நம்ம பகுதியிலே போட்டிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் விழிப்பா இருங்க. தூங்கவே கூடாது எலெக்ஷன் முடிகிற வரைக்கும். Night shift, second shift, third shift போட்டு வேலை செய். நான் டியூட்டி மட்டும் தான் செய்யணுமா? இதுதான் முக்கியமான டியூட்டி. தளபதியை செஞ்சாற்று கோட்டையில் அமர வைக்கின்ற டியூட்டி. இதுல விழிப்புணர்வா இருக்கணும். ஒரு திருட்டு ஓட்டு, செத்து போன ஓட்டெல்லாம் உழலன்ற ரெக்கார்டை நாம ஏற்படுத்தணும். ரெண்டாவது, சில பகுதிகள்லன்னா பிஎல்ஓக்கு தாவேக்கனர் போய் ஹெல்ப் பண்ணா ஒன்றும் ஹெல்ப் கிடையாது. நான் கூட போனேன், வீடு வீடா போய் கதவு தட்டினேன், இந்த மாதிரி ரீடிங் எடுக்கிற மாதிரி கதவு தட்டினேம்மா, தேர்தல் அதிகாரி வந்துக்கிறாங்க, போய் ஓட்டு செக் பண்ணிங்க. நாங்க நீங்க யார், நீங்க போங்க. என்ன போய் சொன்னவர் ரொம்ப நல்ல ஒரு திமுக காரு. அவர் பொதுமக்களா இருந்தா நான் விட்டுருப்பேன், அவரே திமுக காரு. நீ நான் என்னப்பா சொல்றது, நீ முதல்ல போன, நானு நீ முதல்ல போ, நான் போறேன். என் மூஞ்சி பார்த்தா தெரியும், விவசாய பணி உன் மூஞ்சி பார்த்தா தெரியுமா? என் மூஞ்சி தெரியும் விவசாய பணி தேவைக்குன்னு. உன் மூஞ்சி தெரியாதே என்னது? மக்களுடைய இது நான் ஃபேஸ் வேல்யூ தான். அண்ணாவின் இதயக்கனி, புரட்சி தலைவர், தமிழக மக்களின் இதயக்கனி தளபதி, தமிழக மக்களின் இதயக்கனி தளபதி. அதனால நம்ம எந்த கவலையும் பட வேணாம். வெற்றி நமது, நாளை நமது. தளபதி தான் முதல்வர் வேட்பாளர், அவர் தான் முதல்வர் என்பதை இங்கே உறுதியோடு சொல்லி வாய்ப்பளித்த நமது பொதுச் செயலாளருக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக சென்னை வடமேற்கு மாவட்டம் சகோதரர் ஹரி அவர்கள்.